பழம்பெரும் நடிகை பத்மினியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக வலம் வந்தவர்களில் நடிகை பத்மினியும் ஒருவர் அப்படின்னே கூட சொல்லலாம். இன்று வரையிலும் இவரது பெயர் திரையுலகத்தில் தனக்கான ஒரு தனி இடத்தை பிடித்து வைத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். நடிப்பு, நாட்டியம், வசீகர தோற்றம் என தமிழ் சினிமாவின் ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவர். பரதநாட்டியம் என்றாலே பத்மினி தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த காலத்திலே மிகப்பெரிய நடிகையாகவே இருந்திருக்காங்க. கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினி ஆட்டம் போன்ற நடனக்கலைகளை முறையாக பயின்று தேர்ந்தவர் தான் நடிகை பத்மினி அவர்கள். இவரது சகோதரிகள் லலிதா, ராகினியும் புகழ்பெற்ற நாட்டிய நடிகர்களாக தான் இருந்திருக்காங்க. இவர்களை திருவாங்கூர் சகோதரிகள் அப்படின்னு தான் அந்த காலத்திலே அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தனது 7 வயதிலே நாட்டிய அரங்கேற்றம் முடித்த பத்மினி தனது 17வது வயதில் கல்பனா என்ற இந்தி படத்தின் மூலம் சினிமா துறைக்கு நுழைய ஆரம்பிக்கிறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அனைத்து மொழிகளிலும் முன்னணி நடிகையாகவே கொடிகட்டி பறந்திருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணிகளுடன் ஜோடி போட்ட பத்மினி 59 திரைப்படங்கள் மட்டும் சிவாஜி கணேசனுடன் சேர்ந்து நடிச்சிருக்காங்களாம். சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் அப்போதைய சூப்பர் ஹிட் திரைப்படம் மட்டுமல்ல, இப்போதைய சூப்பர் ஹிட் திரைப்படமும் அப்படின்னே கூட சொல்லலாம். இன்றளவும் தில்லானா மோகனாம்பாளுடைய பாடல்கள் மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமாய் கொண்டுதான் இருக்கிறது. 250 படங்களுக்கு மேல் நடித்த பத்மினி தனது நடனத்திற்காகவும் நடிப்பிற்காகவும் பல விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ராமச்சந்திரன் என்கிற மருத்துவரை திருமணம் செய்து கொண்ட பின்பு அமெரிக்காவிலே செட்டில் ஆயிருக்கிறார் நடிகை பத்மினி அவர்கள். அங்கு நடன பயிற்சி ஒன்றையும் நடன பள்ளி ஒன்றையும் நிறுவி முறைப்படி பரதநாட்டியம் பயிற்றுவித்திருக்கிறார். பத்மினி மற்றும் ராமச்சந்திர தம்பதிக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார். அவருடைய பெயர் பிரேமானந்த் அவர்கள். மகனை வளர்ப்பதிலும் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதிலுமே கவனத்தை செலுத்தி வந்த நாட்டிய பேரொளி நடிகை பத்மினி அவர்கள் கடைசியாக இவர் பூவே பூச்சூடவா படத்தில் நடிகை நதியாவுக்கு பாட்டியாக நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு எந்த ஒரு திரைப்படத்திலும் தலைகாட்டல அப்படின்னு தான் சொல்லியாகணும். 2006ஆம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கிறார் நடிகை பத்மினி அவர்கள். தற்போது நடிகை பத்மினியின் ஒரே மகனுடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதாவது 1986ஆம் ஆண்டு வெளிவந்த உதயம் 16 அப்படிங்கிற மலையாள படத்தில் நடித்திருக்கிறார் நடிகர் பத்மினியுடைய மகன் அவர். அதற்கு பிறகு எந்த ஒரு படத்திலும் அவர் நடிக்கிறது கிடையவே கிடையாதாம். தன்னுடைய தாயை போலவே சினிமாவில் பெரிய அளவில் இடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலுமே அவரால் சினிமாவிலே நீடித்து நிற்க முடியல. பிரேமானந்தர்கள் உலக புகழ்பெற்ற டைம்ஸ் ஆங்கில பத்திரிகையில் பத்திரிகையாளராகவும் ஒரு புகைப்பட கலைஞராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட நடிகை பத்மினியுடைய மகனுடைய சமீபத்திய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதை பார்த்த இணையதளவாசிகள் நாட்டிய பேரொளி நடிகை பத்மினியுடைய மகனா இவர், இவர் சினிமாவிலே ஜெயிக்க முடியாமல் போனது வருத்தமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருடைய கமெண்ட்ஸ்களை பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். நடிகை பத்மினி அவர்கள் தற்போது நம்முடன் இல்லை என்றாலுமே அவர் நடித்த நடிப்புகளும் சரி, அவர் ஆடிய நாட்டியங்களும் சரி, இன்றாலுமே மக்கள் மத்தியிலிருந்து நீங்காத ஒரு இடம் பிடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.